ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று தேவன் சமூகத்தில் நின்று தேவனை ஆராதித்தீர்களா? இந்த புதிய நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காய் துதித்து ஸ்தோத்திரம் செய்தீர்களா? ஒருவேளை ஜெபிக்காமல் இருந்தால் இப்பொழுதே ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிங்கள். கர்த்தர் பரத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஹல்லேலூயா. போகட்டும் எனக்கு அருமையானவர், இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். யோசுவாவின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை, உன் கையில் உன் கையில் ஒப்பு கொடுத்த. யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யோசுவா, நான் உன் கையிலே எரிகோவை ஒப்பு கொடுத்தேன், அதில் உள்ள எல்லாவற்றையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்னார். என் வேதம் சொல்கிறது, யோசுவா கையிலே ஒப்பு கொடுக்கும்போது ஆறாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, அடைக்கப்பட்டிருந்தது எரிகோ. எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. ஆம், என் வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் அடைக்கப்பட்டு இருக்கிறது, ஆசீர்வாத கதவுகள் அடைக்கப்பட்டு இருக்கிறது சொல்லி கலங்கி நிற்கின்றாயோ? எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வந்து சேரவில்லை, எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் வரவில்லை, எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் வரவில்லை, என் மகளுக்கு ஏற்ற திருமணம் நடக்கவில்லை, என் கடன் பாரம் மாறவில்லை என்று சொல்லி கலங்கி நிற்கிற உங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். உன் கையிலே கொடுக்கப்படும், உன் கையிலே கொடுப்பா. யோசுவாவிடத்தில் சொன்ன காரியம் என்ன? யோசுவா, நீயும் உன் ஜனங்களும் அதிகாலையில் எழுந்து ஏழு ஆசாரியர்கள் முன்னதாய் கடந்து போக, ஏழு எக்காலங்களோடு கடந்து போக, ஏழு நாட்கள் இந்த எரிகோவை சுற்றி நீங்கள் துதிக்க வேண்டும், துதித்து பாட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். ஏழு நாட்கள் சுற்றி சுற்றி அந்த அலங்கத்தை சுற்றி சுற்றி துதித்தார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஏழு நாட்களும் அதைத்தான் செய்தார். அதிகாலம் எழுந்து ஒவ்வொரு நாளும் ஒரு முறை சுற்றி ஏழாம் நாள் ஆர்ப்பரித்து சுற்றினார். அந்த அலங்கம் இடிந்து விழுந்தது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவர் சொன்னபடியே கரத்தில் கொடுத்தார். ஆம், எனக்கு அருமையானவர், எனக்கு அருமையான ஒரு நண்பர் உண்டு. அந்த நண்பர் முழு நேர ஊழியத்துக்கு வருவதற்கு முன்னதாக ஒரு சில காரியங்களிலே பண விஷயத்திலே கொஞ்சம் அவர் ஒரு விதத்தில் வாங்கி ஒரு டாக்குமெண்ட்ஸை கொடுத்தது நிமித்தம் அவர் மாட்டிக்கொண்டார். என்ன செய்வதென்று தெரியாதபடி அதில் கொடுப்பதற்கு வழி இல்லை, கொடுக்கவும் இயலவில்லை, அதில் கொடுக்கக்கூடிய வழியும் இவரிடத்தில் இல்லை. ஆக இவர் வாங்கவில்லை, இவர் அதில் உள்ள ஒரு பணம் கூட இவரோ இவர் குடும்பமோ மனைவி பிள்ளைகளோ அதை எடுக்கவும் இல்லை, அது போஷிக்கப்படவும் இல்லை. ஒருவருக்கு வாங்கி கொடுத்தார், அவரோ கை கழுவிட்டார், கொடுக்க முடியாதுன்னு. ஆனால் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும்.
பணம் கொடுத்தவர் விட மாட்டார் இல்லையா? நெருக்க ஆரம்பித்தார்கள். தேவ சமூகத்தில் ஜெபித்தார். அவர் விதமாக சொன்னார், அண்ணா நான் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் ஏழு நாட்கள் ஜெபிக்க சொல்லியிருந்தார், ஏழு நாட்கள் காத்திருந்து ஜெபித்தேன், அது வர பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. முதல் நாள் ஜெபம் பண்ணேன், அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்தவர், பணம் கொடுத்தவர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டார். என்ன செய்யணும்னு தெரியல. டாக்குமெண்ட்ஸ் வேறொருடையது, இவர் வாங்கி மாத்திரம் நடுவராக இருந்து கொடுத்துருக்கிறார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு நின்றார். இரண்டாம் நாள் ஜெபித்தார், மூன்றாம் நாள் ஜெபித்தார், ஒன்றும் இல்லை. மூன்றாம் நாள் காலை வேளையிலே கர்த்தர் அற்புதம் செய்தாராம். எப்படி? அந்த பணம் கொடுத்த மனிதனத்திலே இரவிலே கர்த்தர் பேசினார். அவர் வந்தார், அப்பா உன் டாக்குமெண்ட்ஸ் இருந்தா, பணத்துக்கு மிச்சமாக நான் வட்டி வாங்கிட்டேன், இனி எனக்கு பணம் தேவையில்லை என்று சொல்லி கையில் கொடுத்து கடந்து போனார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் அதிசயமான தேவன். அல்லேலூயா. உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவன், உன் கையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற தேவன். எல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவருக்கு முன்னதாக நின்று பாடி துதியுங்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போது அதைத்தான் செய்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. திருத்தூதர் பணிகள் பதினாறாம் அதிகாரத்தில் இருபத்தைந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நள்ளிரவு வேளையிலே அவர்கள் பாடி துதித்தார்களாம். கைகள் தொழுவத்திலே கட்டப்பட்ட நிலையில இன்றைக்கு நம்முடைய கரங்கள் எல்லாம் கட்டப்பட்ட அல்ல, கரங்களை தட்டி பரத்துக்கு நேராய் பரலோகத்துக்கு நேராய் நாம் பாடி துதிப்போம் என்று சொன்னால் பரத்திலிருந்து பதில் வரும், பரலோகத்திலிருந்து பதில் வரும். வேதம் சொல்கிறது, ஏழாம் நாளிலே இந்த அலங்கம் இடிந்து போனது போல எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி கர்த்தர் உங்கள் கையிலே ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற மலை போல இருக்கிற பிரச்சனை கர்த்தருடைய பிரசன்னத்தினால் மெழுகு போல உருகுவதை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்கிற நாள் நாம் பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே யோசுவாவின் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லி எரிகோவை கொடுத்தது போல இன்றைக்கு நான் காத்திருக்க காரியங்களிலே என் கரத்தை ஒப்பு கொடுத்து என்னை மகிழ பண்ணும், என் குடும்பத்தை மகிழ பண்ணும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்கள். அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உடைய வல்லமை இறங்கி வருவதாக, உடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உடைய மகிமை இறங்கி வருவதாக. உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று யோசுவாவின் கரத்தில் எரிகோவை கொடுத்தது போல ஆண்டவரே, இவள் எந்தெந்த காரியத்திற்காய் ஏங்கி கண்ணீரோடு உடைய பாதத்தில் பற்றி பிடித்து கேட்கின்றார்களோ அந்த காரியத்தில் நீர் அவருடைய கரத்தில் கொடுத்து அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.